அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஜும்ஆ நாளில் நாம் ஓதக்கூடிய சிறப்பான ஒரு அமலை பற்றி தான், இன்னும் சக்தி மிகுந்த ஒரு அமலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஜும்ஆ நாள் எப்படிப்பட்ட நாள் என்றால், நாம் மற்ற நாட்களில் நாம் செய்த அமல்களுக்கு அல்லாஹ் நன்மையை கூலியை வழங்கியதை விட இந்த ஜுமாவுடைய நாளிற்கு அல்லாஹ் தாலா அதிகமான கூலியை வழங்குகின்றான். இன்னும் சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த ஜுமாவுடைய புனிதமிக்க நாளாக இருக்கின்றது. இந்த ஜுமாவுடைய நாளில் ஒரு அமல் ஒன்று இருக்கின்றது. அந்த அமலை நாம் செய்தோம் என்றால் அல்லாஹு தாலா நம்முடைய மிக முக்கியமான 10 தேவைகளை நிறைவேற்றி தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சல்லா அலைஹி ஸலாத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷரா அப்படின்னாங்க. யார் ஒருவர் வெள்ளிக்கிழமை என் மீது 10 சலவாத் ஓதுகிறாரோ அவருடைய 10 தேவைகளை அல்லாஹு தாலா 10 பலன்கள் தருகின்றான். அவருக்கு 10 பலன்கள்னா 10 தேவைகளை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருகிறான். இப்ப பண கஷ்டத்துல இருக்காரு, அவருடைய பண கஷ்டத்தை நீக்கி தர்றான். அல்லது ஏதாவது ஒரு சோதனையில மாட்டிக்கிட்டு இருக்காரு, அதை சோதனையை நீக்கி தர்றான். அல்லது ஏதாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, மோசடி பிரச்சனை, அந்த இதில் மாட்டிக்கிட்டு இருக்காரு, அல்லாஹு தாலா மோசடி பிரச்சனையை நீக்கி தர்றான். இது மாதிரி அவருடைய பிரச்சனைகள், அவருடைய தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து தர்றான். எதனால? எதுவுமே பண்ண தேவையில்லை, வெறும் 10 செலவாத். ஆக அப்படி ஒரு சிறப்பிற்குரிய ஒரு நாளாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சலவாத்தை நாம் ஓத வேண்டும். அது மட்டுமல்லாமல் எவர் ஒருவர் என் மீது வெள்ளிக்கிழமை வந்துவிட்ட பிறகு என் மீது சலவாத் ஓதுகிறாரோ அவருடைய சலவாத் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அவருடைய சலவாத் எடுத்து காட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்க, அதை பார்த்துட்டு நம்மளுக்கு துவா செய்வாங்க, நம்முடைய பாவ மன்னிப்பிற்கு துவா செய்வாங்க, நம்முடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேறதுக்காக துவா செய்வாங்க. ஆக நாம் சலவாத்து எப்படி ஓதினாலும் ஏதாவது ஒரு நன்மைகள் இருந்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பிற்குரிய நாளில் நாம் செய்ய வேண்டிய அமல்களில் மிக முக்கியமானது சலவாத். அப்படிப்பட்ட சலவாத்தை ஓதி இன்றைய நாளை நாம் பூர்த்தி செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.